To my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தோட்டத்தில் இப்போ வந்து பம்பு செட்டு ஓடிட்டுருக்குது பாருங்க. இப்போ தான் போட்டிருக்கிற பம்பு செட்டு விவசாயத்துக்கு இப்போ வந்து தண்ணி ஓடிட்டுருக்குது. இந்த வெயில் சீசனாக வெயில் சீசனானாலுமே நாம் வந்து பம்பு செட்டு போடுவோம். இந்த மாதிரி வீடியோ கொஞ்சம் பாருங்கள். இப்போ தான் போட்டிருக்க பம்பு செட்டு ஓடிட்டுருக்குது. இது எங்கேருந்து வருதுன்னா பாருங்க கிணறு. இந்த வெயிலானாலும் பரவாயில்ல, கிட்டத்தட்ட அரை அடி தண்ணி இருக்குது. அதனால் ஒன்றும் கவலை இல்லை. பாருங்க தண்ணி எப்படி ஃப்ரெஷ்ஷாக வருதுன்னு பார்த்துக்குங்க. ஓகே, பாருங்க அந்த சவுக்கு மரம் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு வெயிலுக்கு வந்து அந்த வாழை பாருங்க முறிஞ்சு விழுந்துருக்குது. வாழை வாழை வந்து முறிஞ்சு விழுந்துருக்குது. வாழை வெட்டிட்டோம், காற்றுக்கு வந்து முறிஞ்சு விழுந்துருக்குது வாழை. பாருங்க எத்தனை காய் பிடிச்சிருக்குன்னு பாருங்க. இது கொஞ்சம் பழுக்கணும். இது வெட்டுற சமயம்தான் ஆச்சு. இது முறிஞ்சு உழு உழு உழுகிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து வெட்டிடணும். இது முறிஞ்சு உழுகிற கண்டிஷனில் தான் இருக்குது. அந்த கன்னிமார் கோயிலுக்கு முன்னாடியே உளுந்துருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும் இந்த க்ளீன் பண்ணணும். இழுத்தா வரமாட்டேங்குது, காற்றுக்கு முறிஞ்சு விழுந்துருக்குது. ஆமாம், இப்போ பரவாயில்ல, க்ளியராக இருக்குது. இங்கெல்லாம் வெயிலுக்கு தீ போட்டிருக்குறோம், வெயிலுக்கு தீ போட்டுருக்குறோம். பாரு இங்கே ஒரு மரம் பாருங்க, வாழை இப்போ தான் விட்டுருக்குது. இந்த பழம் வேறு வகையான பழம். ஒவ்வொரு வாழையிலையுமே வெவ்வேறு ரகம். அங்கே ஒரு பார்த்துங்க, அங்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு வேறு ரகம். பாரு இந்த காலி இடத்துக்குள்ள தீ போட்டுக்கிறோம். ஒரு கம்பெனி கம்பெனி ரன்னிங் போ ரன்னிங் ஆகிட்டு இருக்குது. பாருங்க அந்த இடம் பூரா தென்னை வாழையெல்லாம் வச்சுருக்குறோம். இதான் இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் நடந்துட்டுருக்குது. இப்போ வந்து பம்பு செட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களாம் துவைச்சிட்டு இருக்கிறாங்க. சவுக்கு மரம் தான் இருக்கிறதுலே அழகாக இருக்குது. அப்படியே பாருங்கள்.
கோழி கூண்டு பூட்டி இருக்குது. கோழி வந்து வெளியே போ வெளியே போனால் நாய் கொத்தி நாய் தூக்கிட்டு போகுது. அதனால் வந்து கோழி வரும். கோழி உள்ளே தான் வச்சுருக்குறோம், உள்ளே தான் வச்சுருக்குறோம். இந்த வெயிலானாலுமே டெக்கரேஷன் செடி அவ்வளோ அழகாக இருக்குது. காயாது காயாதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பச்சை மிளகா, நாட்டு பச்சை மிளகா இல்லை வீட்டில் அது துளசி செடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸு பாருங்க, எத்தனை மொக்குட்ருக்குன்னு பாருங்க. ரோஸு பாருங்க, இது எல்லோ ரோஸு விரிஞ்சால் சூப்பராக இருக்குது. இது வந்து ஒயிட் வகையான ரோஸு, ஒரு இது ஒரு வகையான ரோஸு. இந்த டெக்கரேஷன் செடி. வெத்தலை பார்த்தீங்கன்னா பாருங்கள் ரொம்ப பெருசாக இருக்குது, நல்லா இருக்குங்க. ஹைப்ரிட் வெத்தலை. இளநீ இப்போ தான் ஒன்றோ ரெண்டோ வந்துட்டுக்குது. ஒரு இது வகையான ஒரு வகையான பூச்செடி காஞ்சி கிடக்குது. பாருங்க தோட்டத்தில் பம்பு செட்டு எப்படி வந்துட்டுக்குன்னு பாருங்க. எல்லாம் துவைச்சிட்டுருக்குறாங்க. இன்றைக்கி தோட்டத்தில் இந்த மாதிரி வேலை தான் நடந்துட்டுருக்குது. அதனால் ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.